அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் நாம் காட்டிய அன்பும் நாம் செய்கின்ற செயலும் கடவுளுடைய பார்வையில் மிக உயர்ந்தவை என்று சொல்லி இந்த நாளில் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. கடவுள் தன் மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பிய போது அவர் செய்த செயல்கள் ஏராளம். அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றிக்கூடிய மக்களாகிய நாமும் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஏழைகள் மீது இரக்கப்படுவதும் அன்புக்குரிய செயல்களை செய்வதும் கடவுள் பார்வையில் மிக உயர்ந்தது. எனவேதான் இந்த நாளிலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தினுடைய ஆசிரியர் குறிப்பிடுகின்றார், நீங்கள் செய்த ஒவ்வொரு செயலும் கடவுள் ஒருபோதும் மறக்க மாட்டார் என்று குறிப்பிடுகின்றார். பல நேரத்திலே நம்மால் எளிதான காரியங்களை நாம் செய்ய முடியும். ஆனால் பல நேரத்தில் நாம் செய்யாமல் விட்டுவிடுகின்றோம். நான் ஏன் செய்ய வேண்டும், நான் ஏன் ஆறுதல் கூற வேண்டும், நான் ஏன் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி பல நேரத்திலே கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே அன்பின் செயல் வடிவமாக மாற வேண்டும், ஆறுதலின் வார்த்தைகளாக நாம் மாற வேண்டும். அதைத்தான் இந்த நாளிலே முதல் வாசகம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அன்பான காரியமும் ஒவ்வொரு அன்பான வார்த்தையும் கடவுளுடைய பார்வையில் மிக உயர்ந்தது என்பதை குறிப்பிடுகின்றது. அதே போல இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம். நற்செய்தி வாசகத்திலே எது முக்கியமானது? சட்டத்தினுடைய நிறைவு என்பது அன்பு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பல நேரத்துல சட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது சொல்லி சட்டத்தை மட்டும் பிடித்துக் கொள்வதால் மனிதநேயம் மங்கி போய்விடுகின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்கள் வயல்வெளியே செல்கின்ற பொழுது அந்த கதிர்களை அவர்கள் உண்ணத் தொடங்குகிறார்கள். இது இயல்பான ஒரு காரியம். மனிதன் எங்கெல்லாம் செல்கின்றானோ அங்கெல்லாம் நடக்கக்கூடிய இயல்பான காரியம். ஆனால் அதை பெரிதுபடுத்தி அதற்கு என்று ஒரு வாக்குவாதம் வைத்து இப்படி செய்வது குற்றம் அல்லவா என்று கேட்பதுதான் அங்கு அவர்கள் சட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை பார்க்கின்றோம். ஆண்டவர் சொல்கிறார், ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார். மனிதன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல நேரத்திலே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம், சட்டம் இப்படித்தான் சொல்கிறது, சட்டத்திற்காக என்று சொல்லி பல நேரத்திலே சட்டத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன? அன்பு. அன்புதான் நிறைவு என்பதை உணர்ந்து கொண்டு என்னால் எந்த அளவுக்கு அன்பு செய்ய முடியுமோ, என்ன என்னால் எந்த அளவுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து நாம் கிறிஸ்துவாக மாறுவோம். கிறிஸ்து நம்மில் பிறக்க, அன்றாடம் நம்மில் தோன்ற நாம் ஒவ்வொருவரும் அன்பான காரியங்களை செய்வோம். ஆமேன்.